மத்திய பட்ஜெட் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையின் காப்பி என விமர்சித்த காங்கிரஸ் எம்பி ப. சிதம்பரம் விலைவாசி உயர்வுக்கு அரசுக்கு எச்சரிக்கையை விடுத்தார். மாநிலங்களவையில் பட்ஜெட் மீதான விவாதத்தில் பேசிய ப. சிதம்பரம், காங்கிரஸ் தேர்தல் வாக்குறுதிகளை நிதியமைச்சர் பட்ஜெட்டில் அறிவித்து இருப்பது மகிழ்ச்சி, பிற நலத்திட்டங்களையும் நிறைவேற்ற முன்வந்தாலும் மேலும் மகிழ்ச்சி என்றார். காப்பி அடிப்பது ஒன்றும் தடை செய்யப்பட்டது அல்ல, ஊக்குவிக்கக்கூடியது என நகைத்தார். நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் பெரிய சவாலாக இருப்பதாக குறிப்பிட்ட சிதம்பரம், 1 கோடி இளைஞர்களுக்கு மாதம் 5000 ரூபாய் ஊக்கத்தொகையோ அதோடு சேர்த்து தொழிற்பயிற்சி என நிர்மலா சீதாராமன் அறிவித்து இருக்கிறார். அது ஆண்டுக்கு 2 கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு என்ற பொய் வாக்குறுதி போலாகிவிடக்கூடாது என விமர்சித்தார். மத்திய அரசு விலைவாசி உயர்வை மிக தீவிரமாக எடுக்க வேண்டும் என எச்சரித்தவர், 13 தொகுதி இடைத்தேர்தலில் தோற்றது போல் ஆளும் கட்சி தண்டிக்கப்படும் என்றார். பீகார், ஆந்திராவுக்கு உதவியதில் பொறாமை இல்லை, ஆனால் கூட்டாட்சி தத்துவம் கொண்ட நாட்டில் மற்ற மாநிலங்கள் நிலை என்ன என கேள்வியை எழுப்பினார். அனைத்து மாநிலங்களுக்கு மையமான மத்திய அரசு ஒரு மாநிலத்திற்கு வெண்ணையும் ஒரு மாநிலத்திற்கு சுண்ணாம்பையும் வைக்க முடியாது என விமர்சித்தார். தமிழகத்தில் பிறந்து வளர்ந்தேன், தமிழை நேசிக்கிறேன் என சொல்லும் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டில் தமிழ் இலக்கிய மேற்கோள் தமிழகம் என ஒரு இடத்தில் கூட சொல்லாதது வேதனை அளிப்பதாக ப. சிதம்பரம் விமர்சித்தார்.
Union government, you are the government of all the states. You cannot pick and choose one state and deny relief to another state. What the Honorable Finance Minister loved Tamil. I missed her quotes from either Thiruvalluvar or any other classic literature. Maybe she didn't have time to quote from a classic poet in Telugu or in Bhojpuri. Maybe she will in course of time. I want her to remember that she was born in Madurai. She had a schooling in Viluppuram, and she had a college in Tiruchirappalli. And it is very painful, as the Chief Minister of Tamil Nadu pointed out, that not in one place in her 60-page speech did she mention the word Tamil Nadu or Tamil. I'm not saying mention only Tamil Nadu. Mention all states. Or mention all the states grouped together.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.